கைஸ், நம்ம பசங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்காங்க. மீன் பிடிக்க வரேன்னு சொல்லிட்டு அங்கங்கே எங்களை சுற்றி கூட்டின்னு போவாங்க. எங்கே பாருங்க, நம்ம பையன் சர்க்கஸ்லாம் காட்டுறான். ஏய் கைஸ், பார்த்தீங்களா, காலில் முள்ளு குத்திடுச்சு. ரொம்ப டேஞ்சரான இடத்துக்குலாம் எங்களை கூப்பிட்டு போகிறாங்க. பாருங்க கைஸ், தலை பார்த்து இன்னும் நல்லா கீழே குனிய தகுடி கீச்சிட போது. Just missed guys. நம்ம பையன் பார்த்தீங்கன்னா தூண்டில் எடுத்துன்னு வந்துன்னுக்குறான். மீனை ஒன்று பிடிக்க போகிறோம். மீனை பிடிச்சிட்டு
ஒரு சில விரல்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சோம்.
ஃபுல்லாக முள்ளாக இருக்குது காய்ஸ் இங்கே. இப்போ நம்ம நம்மளும் இது வழியாக தான் போய் ஆகணும் அங்கே.
ஒரு சில விரல்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சோம்.
கைஸ் பார்த்தீங்களா, இங்கே தண்ணீர் இதுன்னு எப்படியோ கண்டுபிடிச்சிருக்காங்க. கண் கண்டிப்பாக இங்கே விரால் மீன்லாம் இருக்கும்.
ஊரை மலப்படுது
நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஏறிட்டாரு. நம்ம உருவத்துக்கு தான் ஏறுமான்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஃபோனை எப்படியே வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபோனா என்ன அபாத் தானே கைஸ். அசா அசால்ட்டாக வந்துட்டோம் கைஸ். இப்போ தம்பி ஏற போகிறான். அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இது பழஞ்ச பில்டிங்கு, எது கட்டினாங்கன்னே தெரில.
சொல்லி இதில் தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மர்மமான விஷயம் நடக்குது.
அபாயமான இடம் காய்ஸ் இது. அப்புறம் பூட்டு வச்சு சீல் வச்சிருந்தாலும் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பூட்டுலாம் வந்துட்டு இருக்கோம். இங்கே பெரிய பெரிய சம்பவக்காரன்லாம் இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுறாங்க. இங்கே எச்சரிக்கை போர்டு வச்சுருந்தாங்க காய்ஸ், இப்போ எடுத்துட்டாங்க அதெல்லாம்.
ஒரு கொரோனா பேசுது.
கொரோனா பேஷண்ட்லாம் இங்கே வச்சு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க காய்ஸ், தொட்டிலாம் கட்டி விட்டுக்கிறாங்க. கால் ரொம்ப இது பூனை கச்சால காலை வச்சுட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
போடு, மீன் போடு. தூண்டு எல்லாரையும்.
தூண்டி விடு.
பூனங்காத்துல காலை வச்சிட்டேனா?
ஆமாம் தல,
இதா
மேலே வச்சிட்டேன்.
கால் அரியுது கைஸ். இது பாருங்க, நம்ம பையனுக்கு கால் தான் அரியுதுன்னு நினைக்கிறேன். என்ன தல உனக்கு கால் அரியுதா?
யாரா நீ? நான் சேராச்சு தெருவு வந்தேன். டேய்,
சேர் ஆயிடுச்சுன்னு கல்லூரியா? எனக்கு மட்டும் அரியுது.
எல்லா வசதியும் கட்டி விட்டுருக்காங்களா இங்கே?
அது ட்ரைனிங் போலீஸ் ட்ரைனிங் போனார்ல, அதனால ட்ரைனிங் கரெக்டாக இது பண்ணுறாரு.
இது இந்த மாதிரி தான் தலை. இப்போ நம்ம எங்கே வந்துடுறோம்?
Most wanted place.
Most wanted place.
Horror ஹாரரான
இந்த பில்டிங்லாம் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. கீழ் ஃப்ளோர் மட்டும் தான் கட்டிடுறாங்க, மேல் ஃப்ளோரில் இன்னும் கட்டவே இல்லை. ஓப்பன் பிளேஸ்லேயே இருக்குது.
இப்போ காப் வந்தாங்கன்னா நம்மளை உடனே தூக்கி முடிவாங்க. சிறப்பு காப்பு இல்லை கைஸ், காப் போலீஸ்.
ஏற்கனவே பூனை கச்சால காலை வச்சிட்டேன். அத்தை எங்கே எத்தனை போய் இது பண்ணு தெரில. அப்பயே போவோம் நான் சொன்னேன் காய்ஸ், இவங்க தான் வா போய் பார்த்துட்டு வரலான்னு கூட்டின்னு வராங்க. என்ன பண்ணுறது?
டேய், இதுதான்டா நீ இப்போ காலேஜ் இதுதான்டா ஃபோன் வச்சா. டேய்,
ஆமாம் ஆமாம் தலை,
அவன் உதவி போகிறான்.
இது பாருங்க காய்ஸ்,
இல்லை இல்லை,
இதோ இது பாருங்க காய்ஸ், இதுதான் பூனை வச்சா செடி.
ஏ அவன்கிட்ட சொல்லுங்க இப்போ காலேஜ்
இது எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண போகிறோம் இப்போ.
அடிக்கிறா
அன்னைக்கு மூதேவி அன்னைக்கு
என்ன என்ன தலை என்னாச்சு?
உன் காலில் இப்போ அடிக்க போறேன் கொஞ்ச நேரத்துல.
அது நான் பார்த்துறேன்
ஏய் அது சைடு
இப்போ வந்து நான் அந்த அதான் நான் செடி.
என் காலில் இந்த ஆல்ரெடி அடிச்சுங்களா?
டேய் இதோ இருக்குது பாரு கீழே செடி, அதாவது பாரு சின்ன சின்ன இதோ பாரு செடி, கும்பல் செடி, அபிஷேக் பக்கத்துல செடி.
ஏதோ
ஏய், தேய்க்க கூடாதுடா.
தலை இரு, இது அரியுதான் மட்டும் சொல்லு.
தலை வேணாம் தலை.
சும்மா ரொம்பலாம் அரியாது, லைட்டாக தான் அரிக்கும். கை காட்டுறா, நல்லா மேலே வைக்கிறேன். இரு, இனிமேல் தான் வேலை காட்டும்.
மீன்டா
அடிச்சதுன்னா சொல்லு.
இவா சூப்பர் மீன், எல்லாம் மீன் தான்.
ஜிலேபி நான் ஃபுல்லாக இங்கே.
இல்லடா மீனை போடு, ஃபஸ்ட்டு மீனை போடுங்க. டைல் பாருங்க. ஏய் வா ஃபஸ்ட்டு போ.
போய் பார்த்துட்டு போ.
ஃபஸ்ட்டு போவா.
நான் வரட்டு உடம்பு தூக்கி வரணும். அந்த மரம் அந்த மரம் வரையும் போயிட்டு வா.
கைஸ் இடமே பயங்கரமாக இருக்குது கைஸ்.
மற்ற இந்த இடத்துல இப்போ ஏதோ தீவு மாரி இருக்குதுடா, போகிற
இது பார்த்தீங்கன்னா ஒரு
தலை எரியுது,
மாரி இருக்குது இடமே.
ஒரு மீனை கொத்து. ஆ என்ன தலை தெரியுதா காட்டு?
எரியுது.
நான் சொல்லும் போது நம்பவே இல்லையே தலை.
வேண்டதான் இல்லடா.
இல்லை சித்தா, வீடியோவில் காமிக்கல, நான் மட்டும் அறியுதுன்னா எப்படி நம்புவாங்க?
ஆஹா, கையில் தானே கொடுத்தேன், ஏன் கீழே போடுற?
எத்தனை பேர் வச்சு காமிக்கணும். நீங்கள் தான்
இது இது
போயேன்டா. தனி தீவு மாரி இல்லடா பார்க்கறதுக்கு. இந்த மீனை பார்த்துன்னு போ.
பையனை.
போனா எங்க இது சே தேக்காம பண்ணுற பேரில் போனீங்க அதை. சரி சரி, அங்கே போகிற அங்கே போகிற லாஸ்ட் இதில் இதில் போகிற அந்த இதில்.
இதெல்லாம் நல்லா இருக்குது, அப்படியே போய் பார்க்கலாம்டா.
ஏய் லாஸ்ட்டு பாரு,
அதுக்கு வேற வழி இருக்குங்க பார்ப்போம்.
இது இருக்குது தான். காம்பவுண்ட் செல் போட்டு வச்சிருக்காங்கல்ல, சரி அப்படிங்களா?
அந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக வந்து முட்டும் அதில்.
ம் ம் இந்த இடத்துல திட்டாங்க. இது அங்கே இருக்கு.
சிட்டா சிட்டா எனக்கு தெரிஞ்சு இந்த காம்பவுண்டு லைட்டாக எட்டி இப்படி பாரு, குட்டை கிட்ட எதுனா இருக்குதான்ட்டு.
என்ன சார் சரி பெருசா என்ன வரலாம்? என்னது ஜிலேபிக்கு நமக்கு போக
இது இடத்துவா
சிட்டா சிட்டா துபர் சிட்டா இங்கே உள்ளே பாரு,
முடியாதா? ஆ நீர்த்தேக்கம் தொட்டி. இது மீன் ஏறிடுமா?
நீர்த்தக்க இருக்குது காய்ச்சிங்க.
அதான் பிரச்சனை. மீன் ஏறினா தான் பிடிக்க முடியும். மீன் ஏறாம இல்லை, வாய்ப்பு கிடையாது.
லைட்டாக பள்ளமாக இருந்துச்சுன்னா இருக்குச்சிட்டா
ஃபஸ்ட்டு இதுக்கு செட்டிங் உள்ள தண்ணி போகிறது பிரச்சனை கிடையாது.
மீன் ஏறிடுமான்ற.
ஆ மீன் ஏறிடுமா?
சரி காய்ஸ், அண்ணன் சொல்லிட்டாரு. இப்போ நம்ம மற்ற இடத்த நோக்கி போகிறோம். பையன் ஏதோ பெருசாக ஜிலேபி விரால்லாம் மேய்ஞ்சுன்னு இருக்குதுன்னா கச்சேரிக்கு நாங்கள் மீன் பிடிப்போமா என்னன்னு எங்களுக்கே தெரியாது.
வழியெல்லாம் கிடையாது.
வைடா அது
ஏய் ஃபுல்லாக பூனை காய்ச்சா இருக்குடா. டேய் சிவாங்க
இல்லைடா டேய்,
இது வேப்ப மரம் தலை. என்ன என்ன தலை பேசுகிற நீ?
உனக்கு அஞ்சாங்க லைட்டு லைட்டு ஊருது இல்லை இப்போ அடுத்த ஊர்ல போகாதன்றாரு அவரு.
துபார் தலை, வேப்ப மரம் தலை இது.
நீங்களும் பெருங்கன்றாங்க.
எப்பா நான் பெருப்புறம் இருக்குடா. அது வரும் பாரு, இந்த பேரு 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 தோ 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 பேரு பூனை கொஞ்சம் கொடி தோ பேரு அங்கே கொடி கொடி போ சைட்டா போ.
காய்ஸ் இங்கே வந்து
சரி இங்கு போலாம்டா. டேய் இதை காட்டுறா. டேய் சிவா இங்கு போலாம்.
ஆமாம் காய்ஸ், இது வந்து இது பாருங்க காய்ஸ், மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. இது வந்து இங்கு பழம்னு வாங்க எங்கள் ஊரில்.
என்ன ஊர் அப்படியே போன கொஞ்சம் ஊரா நல்லா காஞ்சி போய்
இது பாருங்க காய்ஸ், இங்கு பழம் இது. இதை வந்து நம்ம இப்போ கையில் நசுக்கணும்னு வச்சிங்களேன், ப்ளூ கலரில் ஒரு மை மாரி வரும்.
நெய் மாரி வருமா?
மைச்சிட்டா ஆ
மை மாரி வருமா? சாரி, இது வந்து இதுக்கும் போ இது
சாப்பிடுவாங்கடா.
இந்த பாருங்க.
பண்ணுவாங்கடா, சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம தலைக்கு எண்ணெய் எண்ணெய் இது பண்ணுறோம்ல, அந்த எண்ணெய் தயாரிப்பாங்க அதில் பிளாக் ஆகும்.
ஆ இது பாருங்க காய்ஸ், பிங்க் ஆயிடுச்சு பார்த்தீங்களா கை. இப்போது
இந்த மாதிரி அப்படி பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி இது காட்டணும்.
இப்போ நான் வெயிலில் காமிச்சா தெரியும் நினைக்கிறேன்.
நீ தானே வச்சுட்டாரு.
ம்
எங்கே சிட்டா போனோம்? சாப்பிட்லாமா
இதுல இப்போ கூட்டம்.
காய்ஸ்? மீன் வந்து இப்போ நம்மளை தேடி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணுது.
நம்ம வந்து மீன் இருக்கு.
நம்ம கண்ணுக்கு தெரியுது, ஆனால் உங்கள் உங்கள் கண்ணில் தான் காட்ட முடியுமா தெரியல எனக்கு. பார்க்கலாம் வாங்க.
வாங்க வாங்க, நம்ம போவோம்.
சொன்ன மாதிரி இது மூடி வைத்து டேய் லைனாக போங்க.
இதோ இது அதுவும் போனா இதுதானே?
இது அதை போது கொடி இதோ பாரு, இதோ பாரு, கொடி, இதோ பாரு, கொடி மூச்சு தர.
எதோ சீட்டா சீட்டா இது இல்லை சீட்டா, அது பாவக்காய் செடி சீட்டா.
ஏ மூதேவி இங்க என்ன பாடுறா? இதோ பாடுறா.
சிட்டா நீ ட்ராக் போட்டுன்னு வந்துடுற. இப்போ நாங்கள் டவுசரோட சுற்றின்னு வரோம்
எங்கேயா மூதேவி ஃபுல்லா போன இடம் இல்ல, எங்கன்னு கேட்காத.
காய்ஸ். சிட்டா இது இது என்ன சொல்லுவாங்க? இது இது ஏதோ இது அரிசி சாப்பிடுவாங்களே சிட்டா, சளிக்கலாம்.
தொண்டையில் அடிச்சு போடுவாங்க.
தூதுல
தூது துது வேலையில அரைச்சி தொண்டையில
ஆ காய்ஸ் தூதுவளை ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். இதான் கொடி, தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. வைத்தியர் யாருன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களை கலாச்சிடாதீங்க பட்டுன்னு. ஓகே, அடுத்த வேலையை நோக்கி போகலாம்.
போங்க.
ஐயோ இது சீட்டா
நம்ம பையன் பேர் தான் லொட்டாய்.
சரி போ, அதெல்லாம் நிற்குது போ.
போடா போடா.
எங்க போ, அதெல்லாம்
ஏய் வழி நடங்க. நவரு அப்புறம்
நீ தான் போட்டுங்க. தமிழ் நேரம் பண்ண. ஏய் வழிகிறா யாரா இல்லை உண்டு பிச்சு போடு பிச்சு. சரி ஆண்டா ஆண்டா அனுப்பிச்சு போடா. சரியா
வச்சிடுறா எல்லாம் சீட்டா. சரி லொட்டாய்
என்ன கொஞ்சம் தான் இருக்குது
லொட்டாய் வச்சிடுறா எல்லாத்தையும்.
ஒரு ஒரு மலை மாடு உள்ள போகுது பாருங்க.
போய் போடா இதை.
ஏய் போடா.
ஏய் ஒரு நிமிஷம் போடா, மேலே ஏற்று வாங்கிக்கிறேன்.
காய்ஸ். எங்களால் போக முடியலன்னு நினச்ச வழியில நம்மால கும்கி மாதிரி எல்லாத்தையும் வச்சு கீழே தள்ளுறாரு காய்ஸ்.
சூப்பரா தீபகலா
நான் கிட்ட இறங்க
டேய் புடிடா.
எட்டு வாடா.
நான் இப்போ நான் இங்கே என்ன வச்சுட்டு வருவேன். இந்த எடுத்துட்டு வந்தா எடுத்துன்னு
மீன் பிடிக்கலாம் வந்தோம்.
அவருடைய பலமே தான். லொட்டாய் நூறா லொட்டாய்.
சாமி நடா இதெல்லாம் வீடியோவில் பாருண்ணா.
லொட்டாயி லொட்டாயி எடுத்து டேய் லொட்டாயி
பாருங்க காய்ஸ், வழியே இல்லாம இருந்துச்சு காய்ஸ், வழியே இல்லாம இருந்துச்சு. நம்ம அண்ணா பார்த்தீங்கன்னா அசால்ட்டா எல்லாத்தையும் வச்சு தள்ளிட்டாரு. ஒரு மினி மேன் வெர்சஸ் வைல்டு எப்படி உயிர் பிழைக்கணுன்றது உங்களுக்கு காட்டுறாங்க இங்கே.
அவனை மூணு புதை பார்த்த வந்து மூதி.
அதானே காய்ஸ், இப்போ நம்ம எப்படி உள்ள போகுதுன்னே தெரியல. நம்மளே ரெண்டு ஆளு சமமாக இருப்போம்
லொட்டாயி.
என்னடா எத்தனோடா போடா
டேய் நான் ஒரு தூரம் தூண்டி எடுத்துன்னு வந்துருக்கேன்டா, அது எப்படி?
வழியை நம்ம தான் உருவாக்கணும்.
காய்ஸ். ஏதோ பார்த்துட்டாங்க காய்ஸ். ஐயோ ஜஸ்ட் மிஸ். இப்போ நம்மளே கீழே வந்திருப்போம். சறுக்கி விட்டுச்சு நம்மளை.
என்ன பண்ற? அடிச்சு உடையில ஒன்றும் உடைக்கணும் இல்லை இது பண்ணு.
என்ன தலை எரியுதா?
இருக்கு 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 இருக்கு.
போனானோ அப்படியே அந்த கிளைய பிடிச்சி அப்படியே சுத்தின்னு வந்துட்டேன்.
வேற
மற்ற இதுதான் இதை.
காய்ஸ் மீன் மாட்டிச்சு காய்ஸ். இதான் நம்ம ஃபர்ஸ்ட் மீன் காய்ஸ்.
நம்ம ஃபஸ்ட்
எங்க சிட்டா, அந்த செடிக்கு அடியில் இருக்குது பாரு சிட்டா.
அது அது ஒளிஞ்சினுக்கு பாருங்க கல்லுல சென்டர்ல.
புரியுதா? யாரால ஜிலேபி.
கூட்டமா போகுது.
கூட்டமாகுது.
சரி, ஓகே காய்ஸ், இதோட நம்ம பயணம் முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வீடியோ உங்களுக்கு அடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பாய்.